வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைக்கு செய்திருக்காங்க. இது வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது சம்பவம். முதல் சம்பவம் என்னவென்றால், பல சம்பவங்கள் இருக்குங்க. இப்ப சமீபத்தில் அப்படி சொல்லலாம், வரலாற்று சிறப்புமிக்க பல சம்பவங்களை அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறார். சமீபத்தில் இந்த மாசத்துல இது ஒரு சிறப்பான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டு மூணு மாசத்துல இது இரண்டாவது சம்பவம்னு சொல்லலாம். ஏனென்றால் இதற்கு முன்பாக தடையை மீறி பனைமரம் ஏறுவதற்கு பனைமரம் ஏறி கல் இறக்குவதற்கு தடை இருக்கு. அந்த தடையை உடைத்து தடையை மீறி நான் இறக்குறேன், முடிஞ்சா கைது பண்ணிப்பாரு அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளாக மாறியது. பணியேறிகள் மத்தியில் வந்து பெரும் அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கான ஆதரவுங்கிறது பெருகியது. ஆனால் இதை கூட சாதி முத்திரை குத்தி சீமான் சாதிக்காக செய்கிறாருங்க, சாதிவாதிங்க அவரு, சாதிய இந்த குலத்தொழில் ஊக்குவிக்கிறாருங்க. பாருங்க, படிச்செல்லாம் கலெக்ட் ஆகிட்டு இருக்காங்க, இவர் என்னடா திருப்பி பலமுறை ஏற சொல்றாரு அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. அதற்கு செருப்படி கொடுக்குற விதத்தில் அண்ணன் சீமான் அவர்களும் ஆயிரக்கணக்கான பணியேறிகளும் பட்டதாரி படித்தவங்க படித்தவங்களும் நாங்கள் பனையேறோம் பாரு அப்படின்னு பல விடயங்களை உடைத்து பனையேறுவது இழிவல்ல, அதுவும் நமக்கு ஒரு வருமானம், அது நம்முடைய தற்சார்பு பொருளாதாரத்தில் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத நிரூபிச்சாங்க. இதோட நீட்சியாக அடுத்த சம்பவம் பாருங்க. காடுகள், அதாவது காடுகளில் வனப்பகுதிகளில் ஆடு மாடுகள் மேய்வதற்கு தடை, அந்த தடையை உடைக்கிற பாரு அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. அதை கூட என்ன என்ன பண்ணாங்க, ஏ சும்மா சீமான் சொல்லுவார்ப்பா, உண்மையிலே காடுகளுக்கு போயிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு ஒரு மாடை வைக்க போறாரு, சும்மா சொல்றதேன். அங்கே போகும்போது ஆஃபீஸர்ஸ், அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், அந்த வனத்துறை அதிகாரிகள்லாம் தடுத்து நிறுத்திடுவாங்க, அதோட வந்துட போறாரு சீமான், இவ்வளோ தானே அப்படிதான் பலரும் பேசினாங்க, பலரும் கருத்து போட்டாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலேயே தடையை உடைச்சு, தடை என்ன பெரிக்காட்டே நவுத்தி, ஏ காவல்துறை வனத்துறை ஓரத்தில் போங்கப்பா, நான் மேய்ப்பேன், முடிஞ்சா கைது பண்ணிக்கோ, முடிஞ்சா வழக்கு போட்டுக்கோ அப்படின்னு இன்னைக்கு மொரட்டு சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறாங்க. பாருங்கள், வாருங்கள், இந்த மாதிரி சிறப்பான விஷயங்களை பார்ப்பதற்கும் பகிர்வதற்கும் உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, அப்படியே அந்த பெல்லுக்கு அப்புறம் ஒரு ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரையும் தட்டுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்டை போடுங்க. பார்க்கலாம். சொல்லி இன்ட்ரோ சொல்லியோ. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. இப்போ ஓகேவா?
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இதற்கு முன்பாக நான் சீமான் அவர்கள் தடை விதித்த அந்த சமயத்தில் கூட இதை இந்த மாதிரி தடை விதிக்கக்கூடாது அப்படின்னு அறிக்கை விட்டுருந்தாங்க. சரி, சும்மா தடைன்னு போட்டிருக்காங்க, ஆனால் எல்லாருமே ஆடு மாடுகள் மேய்க்கிறது தானே வனப்பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு காணொலி ஒன்று வைரலாக பரவுது. என்னன்னா, ஒரு வயசான ஐயா ஒருத்தர் வந்து வனப்பகுதிகளுக்குள்ள மாடு மேய்க்க போறாரு. அந்த ஐயாவை வனத்துறை அதிகாரிகள் பிடிச்சி தள்ளி விட்டு, எப்பா என்னப்பா நீ என்ன யாருக்கிட்ட நீ வந்து மேய்க்கிற அப்படின்னு ரொம்ப திமிர்த்தனமாக மிரட்டுற துணியில அவங்கள தள்ளி விட்டு மாடு வைக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டுற வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. அந்த வீடியோ உறவுகள் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா போட்டுருவேன் பாருங்க, விரிவாக பேசுவோம்.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
வர்றீங்க நீங்க யாரா வீடியோ இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா? ஏறுங்க வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க சத்தம் பேசுறீங்க, நான் சத்தம் பேசுறேன்?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நான் வர முடியாத, நாங்க இறக்கிறோம் போ,
அப்ப நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா, மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறேன் பொறு,
நான் இறங்க, நீங்க போங்க ஆபீஸ்க்கு வாங்க. முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு. அந்த மாட்டை காட்டை வந்து இறக்கிறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. இறங்குற அந்த மேல ஓடுறதுக்கா? இறங்குறதுக்கு மேல ஓடுறதுக்கா? வாங்க.
எதுக்கு எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுற? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மாக்கி வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உலகம் தோட்டத்துல போகுது,
இவர் தான் அதிகாரி. எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உலகம் தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேடம் மாடு தான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? வாங்க.
உலகம் உலகம் தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம வார
ஏய் நீ வண்டியில ஏத்துறா, நீ வண்டியில ஏத்து வாங்க. நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க வாங்க.
நாங்க பொலிசை வாரோம்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப மாட்டை விட்டு எப்படி வர முடியும்? இந்த காட்டுல போட்டு யார் பதில் சொல்றது?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நாங்க இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
மேல வேத்தல நாங்க உலகம் தோட்டத்துல மேயுது, உலகம் தோட்டத்துல மேயுதப்பா.
அப்ப இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? நீங்க கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்ல நான் வர முடியாதுங்க.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிறோம் ஆள் இல்லையா?
தாட்டி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்? இங்க ஃபாரஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல. நீங்க வாட்டுக்கு வரீங்க.
நாங்க உலகம் தோட்டத்துல போகுது.
உலகத்தோட்டத்துக்கு போனா பிறகு நீங்க போறீங்க வாங்க. அது உலகத்தோட மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தானே, வாங்க மேட்டு.
இதை பார்த்தது பிறகுதான் அண்ணன் சீமான் அவர்கள், நான் போறேன், அவரை கூட்டிட்டு போறேன், யாரை கீழே தள்ளி விட்டியோ அதே ஐயாவை நான் கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறேன், மா மாடு மேய்க்க போறேன், அவர் தானே தள்ளி விட்டுருவ, என்னை தள்ளி விட்டுருவியா, நீ வா பார்ப்போம் அப்படின்னு அந்த தடையை உடைப்பேன் பாருங்க அப்படின்னு மேய்ப்பர்களுக்காக மேய்ப்பனாகவே தன்னை மாற்றிக்கொண்டு நான் அவங்கள ஒரு ஆள் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அவங்களோடு போய் இன்றைக்கு அந்த தடையை உடைத்து வனத்துறை அதிகாரிகள்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை போகக்கூடாதீங்க, இல்லைங்க அது வந்து அதெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்னு வனத்துறை அதிகாரிகள்லாம் நிற்கிறாங்க. அதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப பல கேள்விகளை போடுறாங்க. இதுக்கு எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, அதை ஏன் அப்படி செய்கிறீங்க, அங்கேருந்து வந்தாங்க வந்தது, மாடு அங்கேருந்து வந்ததுங்கிற பல கேள்விகளை போடுறாங்க. அது யாரும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. சரி இது மாதிரி வேலைக்கு தழுப்பா, ஏ பேருக்கால தூக்கி போடு, வா போவோம் பார்த்துக்குறோம் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் சொன்னோன்னே விறுவிறுன்னு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் நவத்தி விட்டுட்டு மாடுகள் விறுவிறுன்னு வேகமாக ஓடுதுங்க. அந்த காணொலியை பார்த்தீங்களே உங்களுக்கு அப்படி தெரியும். காவல்துறை வனத்துறையெல்லாம் வேடிக்கை பார்க்குது. தடையை உடச்சிட்டார் அண்ணன் சீமான் அவர்கள். எங்க வரலாற்று சிறப்பு எந்த தலைவருக்குமே தேவை, எந்த தலைவரும் செய்ய மாட்டாங்க. இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் மக்களுக்காக, மண்ணிற்காக நிற்கக்கூடியவர், எளிய மக்களுக்காக நிற்கக்கூடியவர். அதனால தான் தடையை உடைச்சு நான் போறேன் பண்ணிப்பாரு, முடிஞ்ச தடுத்துப்பாரு அப்படின்னு செய்றாங்க. எதுக்கு நான் நான் சொல்றேன் அப்படின்னா, எதுக்கு சீமானை பற்றி போராட்டம் பண்ணு கேட்குறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் சொல்பவர் அல்ல, செய்பவர். சும்மா வாயால் சொல்லிக்கிட்டு இவங்கள மாதிரி காலை சாப்பாடு சா காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாட்டுக்கு அந்த இடையில மட்டும் ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருந்து நாடகம் போடக்கூடிய கும்பல் நம்ம கிடையாது. இந்த போராட்டம் இதோடு நிற்க போகிறது கிடையாது. இனி வரக்கூடிய காலத்தில் மக்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதை தானாகவே முன்னெடுத்து மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்க போகிறாங்க. இன்னும் இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் ஒரு படி மேலே போய் எதற்கு தடை போகிறாங்களோ அந்த தடையை உடைக்கிறோம் வா அப்படின்னு நொறுக்க போகிறாங்க அண்ணன் சீமான் அவர்கள். சிறப்பான செய்கைங்க, உண்மையில் சிறப்பான செய்கை. ஏன்னா அவர் காவல்துறையை வந்து அத்துமீறி காவல்துறைங்க காவல்துறை அதிகாரிகள் வனத்துறை அதிகாரிகள்லாம் தடுக்கும்போது அவங்கள தாண்டி அத்துமீறி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் காட்டுக்குள்ளே அந்த மாடுகளை மேய்ச்சிட்டு போகும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, கருணாநிதிக்கு பேனா சிலை வச்சா வந்து உடைப்பேன் அப்படின்னார்ல அண்ணன். உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷன் முதலமைச்சராக இருந்தால் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வச்சா உடைக்க மாட்டார்னு யாராவது நம்புறீங்களா சொல்லுங்க? இன்னைக்கு முதலமைச்சர் கிடையாது, தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியோட தலைவர் தான் சீமான். மூணாவது கட்சி மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவராக இருக்கும்போது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இருக்கும்போது கூட்டத்துக்கு கோட்டு கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் சேர்க்காம இருக்கும்போது இருக்கும்போது தனியாக இருக்கும்போது இந்த ஆட்டம் போடக்கூடிய இந்த செய்கை செய்யக்கூடிய இந்த சம்பவம் செய்யக்கூடிய நம்ம சம்பவக்காரன் சீமான் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டாருன்னா இவங்க என்ன ஆவாங்க? பேனா செல்லாம் இன்னைக்கு கையெழுத்து போட்டால் நாளைக்கு இருக்காது, உடைக்க மாட்டாருன்னு யாராவது நம்புறீங்களா? வச்சாங்கன்னா சொல்கிறேன், வச்சாங்கன்னா அப்போது ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், மண்ணிற்காக மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே தலைவனாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு. இதை தாண்டி வேற யாருமே இதை நினைக்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க, தேவை கிடையாது. அவங்களுக்கு அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நிற்கிறோம், நாலஞ்சு சீட்டு ஜெயிக்கிறோம், அப்படியே போனோமா, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கோமா, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ரெண்டு விஷ விஷயத்தை பேசினோமா, அப்படியே முட்டு கொடுத்தோமா, பெட்டியில் வாங்கினோமா, திருப்பி அதை காசை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறோமா, இப்படியே அதிகாரத்திலே இருந்துகிட்டே இருக்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ எதுக்கும் எதை பற்றியுமே அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் பெரிய பெரிய தடைகளை எடுத்து உடைத்து மாபெரும் சம்பவக்காரனாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்களுடைய ஆதரவு பெருமளவிற்கு இருக்கிறது. நீங்கள் மரம் ஏறினா நாட ஆரம்பிங்கல்ல, இப்போ பாருங்க, அவர் கூட கூட்டு போயிருந்தவர் நாயுடு தான், காப்பு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ நான் அவர் நாயுடு ஆகிட்டாப்ல, நான் சீமான் அவர் நாயுடா, பைத்தியக்காரங்களா? அப்புறம் அன்றைக்கி ஆடு மாடுகள் மாநாடு போட்டால் கோனாருன்றது. ஏண்டா இவருடைய மக் மக்களுக்கான பிரச்சனை என்ன, மண்ணிற்கான பிரச்சனைங்கிறத கருத்தில் கொண்டு அதற்காக நம்ம கூட்டம் போட்டு அதற்காக பரப்புரை செய்து அதனை அதனை பற்றி பேசினா சரி, மரங்களின் மாநாடு போறாரு, அப்போ யாரு அவர்? சீமான் என்ன சமூகத்துக்கு சொந்தக்காரரு? குறிஞ்சி காடு. அப்போ குறவர், அடுத்து குறவர், சீமானன் குறவர் ஆயிருவாப்புல. பாருங்க இவங்க பாருங்க எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. சாதி முத்திரை குத்தி அப்படியே முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.